Purananuru padal. இறந்தோன் அவனே. பாடியவர்: கருங்குழல் ஆதனார். பாடப்பட்டோன்: சோழன் கரிகாற் பெருவளத்தான். திணை: பொதுவியல். துறை: கையறுநிலை. அருப்பம் பேணாது அமர்கடன் ததூஉம். துணைபுணர் ஆயமொடு தசும்புடன் தொலைச்சி. இரும்பான் ஒக்கல் கடும்பு புரந்தூஉம். அறம் அறக்கண நெறிமாண் அவையத்து. முறைநக்கு அரியுநர் முன்னுறப் புகழ்ந்து. பவியற் கொள்கைத் துகரு மகளிரொடு. பருதி உருவென் பல்படை புரிசெய். எருவை நுகர்ச்சி யூப நெடுந்தூண். வேதவேள்வித் தொழில் முடித்ததூஉம். அறிந்தோன் மன்ற அறிவுடை யாளன். இறந்தோன் தானே அளித்துஇவ் உலகம். அருவி மாரி அஞ்சுவரக் கருகிப். பெருவரம் கூர்ந்த வேனிற் காலைப். வசித்த ஆயத்துப் பயன்நிறை தருமார். பூவாட் கோவலர் பூவுடன் உதிரக். கொய்துகட்டு அழித்த வேங்கையின். மெல்லியல் மகளிரும் இழைகளைந் தனரே. காட்டரண்களைக் கடந்து சென்று போர்களில் வெற்றி கண்டது. தன் மனைவிமாருடன் வந்து பாணர் சுற்றத்தாருக்குக் கள்ளைத் தந்து அவர்களைப் பேணியது. வேதவேள்வி அறிந்தவர் முன்னின்று புகழ் பாட மெல்லியல் கொள்கையும் குறையற்ற கற்பும் கொண்ட தன் மகளிர் சூழ்ந்திருக்க சூரியனின் ஒளிவட்டம் போல் வட்டமிட்டு வந்து எருவை கழுகுகள் உண்ணும் உணவினை வெற்றித் தூண் நட்டு வேதவேள்வி செய்து முடித்தது. காட்டரணைக் கடந்து போர் வென்ற மன்னன் தன் மனைவியர் மற்றும் பாணர்களுக்கு கள்ளு தந்து உபசரித்தான். வேத வேள்வி அறிந்தோர் புகழ கற்புடைய மகளிர் சூழ கழுகுகளுக்கு உணவளித்து வெற்றி தூண் நாட்டி வேள்வியை நிறைவு செய்தான். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.